வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கும் கிடைச்சு நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னடா நேத்து தானே வந்தாங்க, இன்னைக்கு என்ன வந்திருக்காங்க அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆமா வியூவர்ஸ், இன்னைக்கு ஒரு சப்ஸ்கிரைபரோட திருமண நாள் வாழ்த்து சொல்ல தான் நாங்க வந்திருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் சுகந்தி சிஸ்டர், அவங்களோட கணவர் பேர் ராஜேஷ். இவங்க தான் இன்னைக்கு பத்தாவது ஆண்டு திருமண நாள் கொண்டாடுறாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? நம்ம விஷ் பண்ணிடலாமா ராமகிருஷ்ணா?
ஆமா கையில.
நீ முதல்ல விஷ் பண்ணு.
சரி கையில. Suganthi sister and Rajesh brother வாழ்நாள் முழுவதும் இதே அன்பும் நெருக்கமும் தொடர திருமண நாள் வாழ்த்துக்கள்.
இணை பிரியா தம்பதியினராய் நூற்றாண்டு காலம் வாழ்க. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். பேபி cartoon channel சார்பாக இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Suganthi sister and Rajesh brother. இன்னைக்கு மாதிரி நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். இந்த ஸ்பெஷல் டேயை நீங்க நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் viewer subscribers Suganthi sister and Rajesh பிரதருக்கு இன்னைக்கு வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல போய் அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்து சொல்லிருங்க.
அப்ப நம்ம கிளம்புமா கையில?
ஆ கிளம்பலாம், கொஞ்சம் இரு.
சரி கையில.
வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு thanks சொல்லிடுவோம்.
ஆமாமா சொல்லு சொல்லு.
வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க.
உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இனிமே வர எபிசோட்ஸ் எல்லாமே பரபரப்பா இருக்கும். தொடர்ந்து பாருங்க. இதே போல எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு விஷ் பண்ணுங்க.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஆஃபீஸ்க்கே கிளம்பியாச்சு. தூங்கி எழுந்திரிச்சதும் அவ முகத்தை தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் ரைஸ் மில்கே போனேன். இப்போ நான் எங்க போய் பார்க்க அவளை? சரி ராமகிருஷ்ணன் கிட்டயாவது ஃபோன் பேசுவோம். என்ன இத்தனை மணிக்கு கௌதம் ஃபோன் பண்றோம்? சக்தியை பத்தி கேட்கறதுக்கு தான் ஃபோன் பண்ணுவானா இருக்கும். கள்ளப்பைய என்னன்னு கேட்போம். ஹலோ கௌதம். ஹலோ ராமகிருஷ்ணா. என்ன கௌதம் எப்படி இருக்க? நேற்று தானடா ஃபோன் பண்ணேன். ஆமாடா நேத்தான் ஃபோன் பண்ணேன். அது நேத்தே விசாரிச்சுட்டேன். இன்னைக்கு எப்படி இருக்க அதைத்தான் கேட்க வந்தேன். நான் நல்லா இருக்கேன் ராமகிருஷ்ணா, நீ எப்படி இருக்க? நானும் இன்னைக்கு நல்லா இருக்கேன்டா. வேற என்ன, வேலைக்கெல்லாம் போறியா கௌதம்? ஆமாடா இன்னைக்கு தான் முதல் நாள் வேலைக்கு போறேன். ஓ அப்படியா, சாப்பிட்டியா என்ன? பிரெட் டோஸ்ட் சாப்பிட்டேன்டா. சரி கௌதம், உடம்பு பாத்துக்க. பிரெட் பிரெட்டை சாப்பிட்டுட்டு உடம்பு கெடுத்துக்கிட்டு இருக்காத. சோறு பொங்கி சாப்பிட்டுடா, அதுதான் நம்மளுக்கு நல்லது. நீ சொல்றதும் சரிதான் ராமகிருஷ்ணா, வந்து தான் பொங்கணும். எங்க பெரியம்மா லெமன் ரைஸ் மிக்ஸ் தந்திருக்காங்க, அதை தான் வச்சு சாப்பிடணும்னு இருக்கேன். பாப்போம். சரி கௌதம், வேற என்ன, வேலைலாம் எப்படி ஓடுது? அதெல்லாம் சூப்பரா ஓடுதுடா. சரிடா. என்னை பத்தி யாராவது விசாரிச்சாங்களா? ஆமாடா விசாரிச்சாங்க. யார் ராமகிருஷ்ணா? அந்த திருப்பதி தான் கேட்டுக்கிட்டு இருந்தான். அந்த அண்ணனுக்கு அங்களே எங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். ஓ அவனா, சரிடா. அதுக்கு நீ என்ன சொன்ன? அதுக்கு நான் அவன் கனடா போயிட்டான்னு சொன்னேன். பிறகு எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் சூப்பரா இருக்காங்க கௌதம். சரிடா. பழனியில வேலைக்கு வரானா? அவன் வேலைக்கு வராம எங்க போயிருவான்? அதெல்லாம் ஒழுங்கா அவன் வேலைக்கு வரான். இல்ல அவன் குடிச்சிட்டு மட்டையாயிருவான்னு சொன்னியே, அதான் கேட்டேன். அதெல்லாம் அவன் ஒழுங்கா வேலைக்கு வரான் கௌதம். அவனுக்கு குடும்ப குட்டின்னு இருக்குல்ல, எங்கன விழுந்து கிடந்தாலும் கரெக்டா காலையில வேலைக்கெல்லாம் வந்துருவான். சரி ராமகிருஷ்ணா, அப்புறம் அப்புறம் என்ன நீ தான் சொல்லணும். நீ சாப்பிட்டியா? இங்கதான் சாயங்காலம் ஆயிட்டடா, கிளம்ப வேண்டிய டைம் ஆயிட்ட. அதெல்லாம் மத்தியானம் சாப்பிட்டாச்சு. சரிடா, இன்னைக்கு என்ன சாப்பாடும்? உருண்டை குழம்புடா. ஓ அப்படியா, சரி ராமகிருஷ்ணா. உனக்கு பிடிக்குமா? நான் சாப்பிட்டது இல்லை ராமகிருஷ்ணா. அப்புறம் நீ சொல்லுடா. அன்னைக்கு என்னைய கணக்கு கொடுக்க போக சொன்னல ராமகிருஷ்ணா? ஆமா, அன்னைக்கு கணக்கு பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு எரர் வந்துட்டு பாத்துக்க. உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாதே கௌதம், யாருமே என்கிட்ட சொல்லலையே. சரிடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமே அந்த எரர் வந்துச்சுன்னா என்கிட்ட கேட்க சொல்லு. ஒருவேளை நீ வேலையில இருந்தா பரவாயில்லடா, நான் எரர் சால்வ் பண்றேன். இங்க பகல் நாங்க மிட் நைட்டா இருக்குமாடா, அப்ப கால் பண்ணாலும் நீ எரர் சால்வ் பண்ணுவியா? அதான் நான் சொல்லிட்டேனே ராமகிருஷ்ணா, எந்த நேரம்னாலும் பரவாயில்ல, நான் சால்வ் பண்றேன். சரி கௌதம், நீ கனடால இருந்தாலும் ரைஸ் மில்காக உழைக்கணும்னு முடிவு பண்ணிட்ட அப்படித்தானே? ஆமா ராமகிருஷ்ணா, நான் ரெண்டு நாள் தான் வேலைக்கு வந்தேன். ஆனா அந்த நாட்கள்லாம் என்னால மறக்கவே முடியாது. நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் ராமகிருஷ்ணா. சரி கௌதம், கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மறந்துடுவாடே நீயே. ஓ அப்படிதானோ? ஆமா கௌதம், நாள் போக போக மறந்துடும் தானே. சரியா தான் சொல்ற ராமகிருஷ்ணா. ஆமாடா. சரி ராமகிருஷ்ணா, அப்போ நான் வைக்கிறேன். ஆஃபீஸ்க்கு நேரமாயிட்டு நான் கிளம்புறேன். சரிடா, பார்த்து போ. சரியா? ஆ சரிடா, நான் பாத்துக்கிறேன். நீங்களும் பத்திரமா இருங்க. சரி கௌதம். களவாணி பையன், அவன் வந்திருக்கானா இவன் வந்திருக்கானான்னு கேட்கான். சக்தி வந்திருக்கானான்னு வாய் திறந்து கேட்க முடியல இவனால. அதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு இருக்கான். எரர் வந்தா சொல்ல சொல்லு, நான் சால்வ் பண்றேங்க. அதான் தெரியுமேடா எரர் வந்தது. களவாணி பையன் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி நடிக்கணும்னு இருக்கானோ தெரியல. கனடாக்கும் போயிட்டான், இன்னும் நடிச்சுட்டு தான் இருக்கான். என்ன செய்ய போறானோ, மறக்க முடியாம தவிச்சிட்டு கிடக்கான். ஆமா, ரெண்டு நாளைக்கு தவிப்பான், பிறகு இவா இல்லைன்னா இன்னொருத்தி அப்படின்னு போய்கிட்டே இருப்பான். இன்னைக்கு தான் ஆஃபீஸ் கிளம்புறானா. ஆஃபீஸ்ல போய் ஆட்களை பார்த்ததும் இங்க உள்ள ஞாபகம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறந்துடும். இனிமே எங்க யாரையும் நினைக்க போறான், அப்படியே மறந்துடுவான். இப்போ தானே போயிருக்கான், அதனாலதான் மனசு கடந்து அலமுதுது போல. சரி பாப்போம். ராமகிருஷ்ணா என்ன எப்படி சொல்றான்? ரெண்டு நாளையில எல்லாத்தையும் மறந்துடுவேங்க. ஒருவேளை நான் மறந்துடுவனோ? சரி, மறக்க தானே செய்யணும். இன்னும் எத்தனை நாளைக்கு அவளே நினைச்சிட்டு இருப்பேன். நானும் அவளை மறக்கணும் தானே. நாளைக்கே அவ இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிருவா. நான் மட்டும் அவளே நினைச்சிட்டு தவிச்சிட்டு கிடக்க முடியுமா? மறந்துதானே ஆகணும். அவ நல்லவா, அவ நல்லா இருக்கணும். சரி, ஆபீஸ் கிளம்புவோம்.
நல்லா இருந்த என் மனச நாராக கிழிச்சு புட்ட.
சரிங்க, நான் போயிட்டு வரேனே.
அவ்வளவுதானா?
வேற என்னங்க?
வேற ஒண்ணும் இல்லையா திவ்யா?
I love யூங்க.
வேற
இன்னும் என்னங்க எதிர்பார்க்குறீங்க?
கண்ணத்துல ஒண்ணு.
அடியாங்க.
ஓ, உன்னோட பாஷையில அதான் அடியா? ஆமாடி, கிஸ் அடி.
இது பஸ் ஸ்டாப்புங்க.
அதுதான் நம்மளுக்கு தெரியுமே, தெரிஞ்சுதான் கேக்குறேன். ஒன்னே ஒண்ணு கூட.
ம், நான் மாட்டேன், நான் கிளம்புறேன்ப்பா.
திவ்யா, ஒரே ஒரு முத்தம் குடுடி.
நேற்று காரில் போனோம், அப்போ கேட்டிருந்தா கூட நான் கொடுத்துருப்பேன். இப்போ ஓப்பன் ஸ்பேஸில் கேட்குறீங்க.
நேத்தே மூடு வேற திவ்யா, ஆனா இன்னைக்கு மூடு வேற. அதுக்கு தான் கேக்குறேன். ஒன்னே ஒண்ணு தானே கேக்குறேன். ரொம்ப தான் பிகு பண்ற.
அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க.
நீ குடுக்கலன்னா என்ன, நான் குடுக்கறேன்.
நான் கிளம்புறேன்ப்பா.
ஏ இருடி,
கண்ண வீசி கண்ண வீசி கட்டி போடும் காதலி.
நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க திவ்யா.
தேங்க்ஸுங்க. இது பஸ் ஸ்டாப்புங்க.
அதே சொல்லாத திவ்யா.
யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க.
சரிம்மா தாயே, நான் தள்ளி நிக்கிறேன்.
கண்ணு ரெண்டு முத்தம் கேக்குதே.
என்னங்க?
போதுமாமா தள்ளி வந்துட்டேன்.
நீங்க ரொம்ப சேட்டை பண்றீங்க.
அதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கு பதிலாக கல்யாணம் பண்ணிருக்கலான்னு. நீ எங்க கேட்க? எப்படிதான் இன்னும் நாள் கழிய போதோ தெரியல. நீ படிச்சு முடிக்கிறதுக்கே இன்னும் அஞ்சாறு மாசம் கிடக்குது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்து ஐயோ இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு
அதெல்லாம் சீக்கிரமா போயிருங்க.
அப்படிங்கிறியோ? சொடக்கு போடுற நேரத்துல போயிருமா?
உங்களுக்கு ரொம்ப ஆசைதான்.
ஆமா ஆமா, வா மேல.
ஆமாங்க, நீங்க எனக்கு கிஸ் கொடுக்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு.
என்ன தோணுச்சோ? இப்பவுமே கல்யாணம் பண்ணிக்கலாம் தானே உனக்கு தோணுச்சு.
எந்த நேரமும் உங்களுக்கு அதே நினப்பு தான். அதெல்லாம் இல்லைங்க, இந்த சாந்தினி இப்பெல்லாம் ஃபாலோ பண்றது இல்லைன்னுங்க.
அவ நம்ம ஃபாலோ பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா நேத்து கொடுத்த ரைடு அப்படி.
ஓ அப்படியா? அந்த கதிரும் நல்ல வேளை வரலங்க.
அவன் இந்த ஹாஸ்பிட்டல்ல கிடக்கானோ? அவனை தான் கையை உடைச்சு வாயை உடைச்சு அனுப்பியாச்சே. அவன்லாம் இந்த திசை பக்கமே வரமாட்டான். அது என்னால உறுதியா சொல்ல முடியும்.
அப்ப சாந்தினி வருவான்னு சொல்றீங்களோ?
அப்படி சொல்ல வரல, ஆனா அவ மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ அப்படியா?
நேத்து அவ பேசின பேச்சுக்கு அடிக்காம விட்டுட்டேன் திவ்யா, அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
சரிங்க, அவளை விடுங்க. நான் அப்போ கிளம்புறேங்க.
சரி Divya, I love you Divya.
I love you டூங்க. போயிட்டு வரேன்.
சரிடி பாத்து போ.
ம் சரிங்க. உங்க ஷர்ட்ல என்னங்க இருக்கு?
எங்க
காலர் கிட்ட.
எங்கடி?
யுகம் யுகம் காண முகம் இது போதும்.
போயிட்டு வரேங்க, பாய்.
வாலு என்ன ஓட்டம் ஆடுறா? என் திவ்யா ஒவ்வொரு நாளும் எனக்கு புதுசா தான் தெரியுறா. நான் மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு நான் கிஸ் கேட்டுட்டேன்னு கொடுத்துட்டு போறா. நான் ரொம்ப கொடுத்து வச்சவன். சரி, அவ ஊருக்குள்ள போயிட்டா, நம்ம போவோம்.
வாழ்க்கை வாழத்தான் உன்னோடு இருக்கிற.
என்ன மாப்பிள்ள ஃபோன் பண்றான்? கனடா இன்னைக்கு தான் போய் சேர்ந்திருப்பான் போல. சரி என்னன்னு கேட்போம். ஹலோ மாப்பிள்ள. சொல்லு மாப்பிள்ள, கனடா போய் சேர்ந்தாச்சா? ஆமா மாப்பிள்ள, இன்னைக்கு தான் போய் சேர்ந்தியாங்க. இன்னைக்கு ஃபோன் பண்ணியிருக்க? நக்கலு, அதெல்லாம் நேத்தே வந்துட்டேன் மாப்பிள்ள. ஃபோன் பண்ணலையேன்னு கேட்டேன். நான் நேத்தே உன் ஃபோனை எதிர்பார்த்தேன். நானும் பண்ணல. ஏன்னா நீ வேலை பிஸியில கூட இருக்கலாம்ல, அதனால தான் நான் பண்ணல. வேலை பிஸி என்ன, அதெல்லாம் நான் வந்ததும் படுத்துட்டேன். என்ன டயர்டா இருந்துச்சு ஃப்ளைட்ல வந்தது, அந்த தான் படுத்துட்டேன். சரி மாப்பிள்ள, இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போ வேலையில இருந்தா ஃபோன் பேசிட்டு இருக்கேன். ஓ அப்படியா? சரி மாப்பிள்ள, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, நீ எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. அப்புறம் திவ்யா எப்படி இருக்கா? உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காவ? திவ்யா நல்லா இருக்கா, எங்க வீட்லயும் எல்லாரும் நல்லா இருக்காங்க. எல்லார்ட்டையும் ஃபோன் பண்ணி பேசினியா மாப்பிள்ள? ஆமா மாப்பிள்ள, நேற்று வந்ததும் அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். சரி மாப்பிள்ள, அப்புறம் என்ன? அப்புறம் என்ன, அந்த ரவுடி அதுக்கப்புறம் வந்தானோ? அதை ஏன் கேட்கற மாப்பிள்ள? ஏன் என்னாச்சு? நாங்க நினைச்ச மாதிரியே திவ்யா கிட்ட நேத்து வந்து பிரச்சனை பண்ணிட்டோம். என்ன சொல்ற மாப்பிள்ள? ஆமா மாப்பிள்ள. அவனை சும்மாவா விட்டியே? ஆ சும்மா விடுவேன் பாரு. நான் திவ்யா கையை பிடிச்சி எடுத்துட்டு வரான். அவளை பிடிச்ச கையை உடைச்சிட்டேன். அவன் மூஞ்சையும் உடைச்சுதான் அனுப்புனேன். அவனை தரையில போட்டு நசுக்கு நசுக்குன்னு நசுக்கியாச்சுல. நானும் அண்ணனும் சேர்ந்து. என்ன மாப்பிள்ள சொல்ற? அண்ணனுமா? ஆமா மாப்பிள்ள, என் பிரச்சனையை பத்தி ஏற்கனவே அண்ணன் கிட்ட சொல்லியிருந்தேன். அதனால முன்னெச்சரிக்கை அவங்களும் வந்திருந்தாங்க. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை நொங்கு எடுத்துட்டோம். சூப்பர் மாப்பிள்ள. எங்க கிட்ட வாங்கின அடியெல்லாம் பார்த்தாதுன்னு காணாததுக்கு திவ்யா கிட்டயும் அடி வாங்கியிருக்கான். என்ன திவ்யா அடிச்சிட்டாளா? ஆமா மாப்பிள்ள, கையை தொட்டிருக்கான். அந்த ஆளு செவிட்டுலேயே மூணு அடி கொடுத்தா. சூப்பர் மாப்பிள்ள, செம தைரியம். ஆமா மாப்பிள்ள. அதான் என்னையும் அடிச்சிட்டியா அப்படின்னு இழுத்துட்டு வரான். அதான் நேரம் வந்ததும் ஒரு மிதி கொடுத்தேன். அந்த ஆளு அந்த மாடு தரையில சாஞ்சிட்டான். பிறகு போட்டு நொங்கு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அண்ணனே வந்தாங்க. இப்போ அவன் எந்த ஹாஸ்பிட்டல்ல கிடக்கானோ. சரி மாப்பிள்ள, இனிமே அவன் வரமாட்டான்ல. திவ்யா தசை பக்கம் கூட வரமாட்டான். அப்போ நீ பயப்படாத மாப்பிள்ள, சக்தியை நாங்க பாத்துக்கிட்டோம். அதான் எங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு போயிருக்கிய. பிறவியா நீ பயப்படுற? பயப்படல சொல்றேன். ஆ நம்பிட்டேப்பா. நீ இப்படி பயப்படுறதுக்கு பதிலா நீ இங்க இருந்தே அவளை காவ காத்திருக்கலாம். அதான் நான் இங்க வந்துட்டேன்னு மாப்பிள்ள. அதான் நீ அங்க போயிட்டியே, செம்மையா இருந்துட்டு தானே பேசிட்டு இருக்க. நாங்க பாத்துக்கிடுவோம் மாப்பிள்ள எங்க தங்கச்சியே. சரி மாப்பிள்ள, சந்தோஷம். அவளுக்கு ஃபோன் பண்ணியா? அவனா யாரு? சும்மா தெரியாத மாதிரி கேட்காத மாப்பிள்ள. நான் யாரை பத்தி கேட்கறேன்னு உனக்கு தெரியலையா? ஃபோன் பண்ணல மாப்பிள்ள. இப்ப எப்படி புரிஞ்சுது? நான் தான் பேரே சொல்லலையே. சும்மாதான் மாப்பிள்ள சுத்துனேன். சுத்தம். சரி மாப்பிள்ள, ஃபோன் பண்ணியா? அவளுக்கு ஃபோன் பண்ணி நான் என்ன பண்ண மாப்பிள்ள? அப்படியே நான் அவகிட்ட என்ன பேசுவேன்? என்ன மாப்பிள்ள பேசுற? பொண்ணுங்க கிட்ட பேசுறதுக்கா ஒண்ணும் இல்ல. என்ன பேசுன்னு கேட்க? பொண்ணுங்க கிட்ட பேச நிறைய இருக்குதான். ஆனா அவகிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? ஐ நல்லா இருக்கு இந்த கதை. கட்டிக்க போறவங்கிற உரிமை தான். யார் கட்டிக்க போறா? எடக்கு பண்ற? நான் யார சொல்றேன்னு உனக்கு தெரியாதுன்னு தெரியலையே மாப்பிள்ள. அடிக்கடி எங்க வாயால கேட்கணும் நீதான்னு. அப்படித்தானே மாப்பிள்ள? இல்ல மாப்பிள்ள, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. சரி மாப்பிள்ள, உன்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. நான் என்ன பேசினாலும் நீ ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிப்ப. அதனாலதான் நான் சக்தியை பத்தி பேசாம இருந்தேன். நீ சக்தியை பத்தி கேட்டதுதான் நானும் கேட்டேன். சரி மாப்பிள்ள, அப்ப நான் போனை வைக்கிறேனே, இன்னொரு நாள் பேசுறேன். ஆ சரி மாப்பிள்ள. என்ன பிடிவாதம் இவனுக்கு. அங்க இருந்து பயந்துகிட்டு இருக்கான், இங்க வந்து காவல் காக்க வேண்டியதானே. நான்லாம் திவ்யாவுக்கு என்ன மாதிரி காவல் காத்துட்டு இருக்கேன். அவளை பார்த்த நாளையில இருந்து நான் காவல் தான் காத்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி மாப்பிள்ளையும் அலைய வேண்டியதானே. என்னத்த சொல்ல அவனே. ஹலோ திவ்யா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியோ?
சொல்லுங்கங்க. நான் உங்க ஃபோனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என் தேவதைக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்கேன்.
ஆஹா, அப்புறம்
அப்புறம் நீ தான் சொல்லணும்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் திவ்யா.
போய் தானே சொல்றீங்க?
எப்படி திவ்யா?
அதெல்லாம் உங்க குரல்லே எனக்கு தெரிஞ்சு போச்சு நீங்க சாப்பிடலன்னு. ஏங்க இப்படி பட்னியா கிடந்து உடம்பு கெடுத்துக்கிட்டீங்க?
பாட்டி அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. இனிமே யாரும் நல்ல சாப்பாடு சமைச்சு தருவோம்? நீ தான் வாயேன் சமைச்சு தாயேன்.
நான் தான் வருவேனுங்க. ஆனா என்ன, நான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வருவேன். அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணுவீங்க?
நம்ம ரெண்டு பேருக்கும் நிச்சயம் ஆயிட்டு.
அதனால என்ன?
அடிக்கடி வீட்டுக்கு வரலாம், தங்கலாம், எனக்கு சமைச்சு தரலாம், என் கூடவே என் பெட்ரூம்ல இருக்கலாம்.
ம், அப்புறம் என்ன, குழந்தையும் பெற்றுக்கலாம்.
கிண்டல் பண்ணாத திவ்யா. நான் எதுக்கு சொல்றேன்னா நீ எனக்கு பாதி பொண்டாட்டி ஆயிட்ட.
அதானங்க நானும் சொல்றேன், நான் பாதி பொண்டாட்டி ஆயிட்டேன், அதனால ஒரு குழந்தையும் பெற்றுக்கலாம். அப்புறம் முழு பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு குழந்தை பெற்றுக்கலாம். சரியாங்க?
எனக்கு ஓகே திவ்யா, உனக்கு ஓகேவா?
சீ போங்கங்க, நானே கிண்டல் பண்ணிட்டு இருக்கேன், அது தெரியாம நீங்க வேற.
நான் கூட உண்மைதானோன்னு நினைச்சிட்டேன்.
ஆ நினைப்பீங்க, நீங்க நீ படிக்க விடுற மாதிரி தெரியலையே. இந்த வருஷத்தை நான் கம்ப்ளீட் பண்ணுவேனானே எனக்கு தெரியல.
அதெல்லாம் பண்ணிடலாண்டி, நீ படிப்ஸ் தானே.
இப்படி சொல்லி சொல்லி நீ கவுத்துருங்க. இப்போ எங்கெங்க படிப்பு மண்டையில ஏறுது?
பிறகு
எந்த நேரமும் மைண்டும் மனசும் வினோத் வினோத்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கு.
சூப்பர்ல. அப்ப கல்யாணத்தை சீக்கிரமா பண்ணிக்கலாம் திவ்யா. படிப்பு தான் மண்டையில ஏற மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டியே, பிறகு எதுக்கு படிச்சுக்கிட்டு? கல்யாணம் முடிச்சுட்டு குழந்தை பெற்றுட்டு படி. அதுக்கப்புறம் நான் தடை சொல்ல மாட்டேன். ரெண்டே ரெண்டு குழந்தை மட்டும் எனக்கு பெற்று தந்துட்டு நீ அதுக்கப்புறம் படிக்க போ. இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தமோ?
சொல்றேங்க, கல்யாணம் முடிச்சுட்டு ரெண்டு குழந்தைய பெற்று தந்துட்டு நீங்க குழந்தைய பார்த்துப்பீங்க, நான் படிக்க போகணும், அப்படித்தானேங்க?
ஆமா திவ்யா, குழந்தைங்களை நான் பாத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நீ எவ்வளவு வேணாலும் படிக்கலாம். கலெக்டருக்கு வேணாலும் படி. நான் குழந்தைங்களையும் பாத்துப்பேன், உன்னையும் பாத்துக்கிடுவேன்.
குழந்தைங்களையும் பார்த்து என்னையும் பார்த்துக்கிடுவீங்களா? அப்போ அதுக்கப்புறமா நான் படிச்ச மாதிரி தான். வேற என்னங்க?
அந்த வாழ்க்கை எவ்வளவு அழகா இருக்கும்ல. எப்படின்னா அந்த வாழ்க்கை வாழுன்னு இருக்கு.
ஆமாங்க. வேற என்னங்க சொல்லுங்க.
உங்க அண்ணன் ஃபோன் பண்ணான்.
ஓ அப்படியா, கனடா போயிட்டாங்களாமா?
ஆமா திவ்யா, கனடா போயிட்டானா. அதை சொல்றதுக்கு தான் கால் பண்ணான்.
ஓ அப்படியா, சரிங்க. சத்யாக்கா கிட்ட பேசினாங்களாமா?
பேசலன்னு சொன்னான்.
சரிங்க.
உங்க அண்ணன் அங்க இருந்துகிட்டு பயந்துகிட்டு இருக்கான்.
ஏங்க?
அதாண்டி அதை கதிரை கண்டு பயப்படுறான். அவனால சக்திக்கு எந்த ப்ராப்ளமும் வந்துருமோன்னு.
அதுக்கப்போ அவங்க எங்கெல்லாம் இருந்திருக்கணும்?
அதாண்டி நானும் சொன்னேன். அதுக்கு அவன் சொல்றான், நான் இங்க வந்துட்டோம்ல அப்படிங்கான்.
சரிங்க, அவங்கள விடுங்க, நம்ம தான் இருக்கோமே, அவங்கள பார்த்துக்கிட மாட்டோம்.
அப்படி தாண்டி நானும் சொன்னேன்.
சரிங்க. வேற
வேற சொல்லு திவ்யா.
உலகமெல்லாம் அழகாக உன்னாலே தெரிகிறது.
பெண் தோழன் நான், ஆண் தோழி நீ, நட்புக்குள் நம் காதல் வாழும்.
உன் பார்வை என்னை கொல்ல சாய்ந்தேனே நானும் மெல்ல, நீதான் என் மன்னவா.
ஸ்னேகா, இன்னும் அதே நினைச்சிட்டு இருக்கியாமோ?
சொல்லுங்க மாமா. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா.
கஷ்டப்படாத ஸ்னேகா.
அவங்க சொன்ன மாதிரி நான் மலடியா மாமா?
என்ன ஸ்னேகா அப்படி பேசுற? நமக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒன்றரை வருஷம் என்ன ஆச்சு? அவங்க தான் அப்படி சொல்றாங்கன்னா நீயும் அப்படியே சொல்ற.
அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா.
சரி ஸ்னேகா, வருத்தப்படாத. நமக்கும் அந்த நாட்கள்லாம் வரும். அப்போ நம்ம அவங்கள பாத்துக்கலாம். இப்போ அதே நினைச்சு நீ வருத்தப்படாத. நான் வேணும்னா வெளியே கூட்டிட்டு போட்டுமா உன்ன? வரியா? வெளியே போய் சாப்பிட்டு வருவோமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா.
அப்ப என் செல்லக்குட்டி ஏன் இப்படி இருக்கு? சிரி ஸ்னேகா, இப்படி இருக்குது உன் மூஞ்சுக்கு செட்டே ஆகல செல்லக்குட்டி. சிரிச்சுக்கிட்டே இரு. உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம நம்ம வீட்டுல இருக்கும்போது ஒரு பிச்சைக்காரன் வந்தானே?
ஆமா மாமா, அப்ப கூட அவனுக்கு நம்ம ஒத்த ரூபா கூட கொடுக்க கூடாதுன்னு நம்ம பேசின வச்சுலே அவன் ஓடி போயிட்டானே.
ஆமா ஸ்னேகா.
அதான் மாமா, செம காமெடி அதெல்லாம்.
அப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரட்டுமா ஸ்னேகா?
சரி மாமா, போயிட்டு வாங்க.
பாய் ஸ்னேகா.
பாய் மாமா. என்னை சிரிக்க வைக்கணுங்கிறதுக்காக மாமா இப்படி சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நானும் சிரிச்ச மாதிரி நடிச்சிட்டேன். ஆனா என் மனசு ஃபுல்லா அதான் இருக்கு. என்னால அவங்க பேசின பேச்ச மறக்க முடியல. என்னை மன்னிச்சிருங்க மாமா.
கொடுங்கம்மா. இந்தா திவ்யா, இன்னைக்கு கண்டிப்பா காலேஜுக்கு போகணுமா திவ்யா? ஏம்மா என்ன நேரம் அதே கேட்குறீங்க? எனக்கு எக்ஸாம் வருதுமா, இம்பார்ட்டண்ட்டான கிளாஸ் இருக்கு. இல்லைன்னா நீங்க கேட்கறதுக்கு நான் லீவ் போட்டு வீட்டில் இருந்துருவோமா? சரி திவ்யா, முக்கியமான கிளாஸ் இருக்குன்னு வேற சொல்ற. சரி போயிட்டு வா. சரிம்மா. மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னமோ சொல்ல தெரியல, பயமா இருக்கு. மரமும் பார்த்துக்கிடுவாவ, இருந்தாலும் ஏன் இப்படி இருக்குன்னே தெரியலையே. நாளைக்காவது பத்மாவை கூட்டிட்டு அந்த ஜோசியக்காரர்கிட்ட போய் திவ்யாவோட ஜாதகத்தை காமிச்சு என்னன்னு கேட்டுட்டு வருவோம். அப்போதான் நமக்கு நிம்மதிப்படும்.
வந்தாச்சா?
ஆமாங்க. என்னங்க ஏதோ சொல்ல வர மாதிரி வந்திருக்கீங்க?
உன் அழகு என்னைய இழுக்குது.
சும்மா இருந்துங்க.
இந்த ட்ரெஸ்ல நீ தேவதை மாதிரி இருக்க திவ்யா.
தேங்க்ஸுங்க.
அவ்வளவுதானா?
இது காலையிலங்க.
அதான் எனக்கு தெரியுமே.
சாயங்காலம் வரும்போது கொடுக்குறேங்க.
சரிடி, நான் வேணும்னா சாயங்காலம் வரும்போது கார் எடுத்துட்டு வரட்டா?
ஏங்க?
நீ தானே நேத்து சொன்ன பப்ளிக் பிளேஸா இருக்கு, கிஸ் பண்ண கூச்சமா இருக்கு, கார்னா பரவாயில்லன்னு நீ தானே சொன்ன.
அது நேற்று சும்மா பேச்சுக்கு சொன்னேங்க.
அடிப்பாவி, நான் அதை உண்மையில நம்பிட்டேன்.
அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்கங்க.
சரிடி போமா.
நீங்க சாப்பிட்டீங்களா?
இனிமேதான் போய் சாப்பிடணும் திவ்யா.
இதே வேலையை வச்சிருக்கீங்களாங்க?
என்னடி பண்ண, நீ இல்லாத வீட்டுல இப்படிதான் இருக்க முடியும். நீ என் கூட இருந்திருந்தா சாப்பாடு நீ எனக்கு பண்ணி வச்சிருந்திருப்ப, நான் அதை சாப்பிட்டுட்டு தான் வந்திருப்பேன்.
சாப்பாடு செஞ்சு மட்டும் தான் வச்சிருப்பானா என்ன? நான் உங்களுக்கு ஊட்டியே விட்டுருப்பேனே.
அதானே திவ்யா எல்லாமே மிஸ் ஆகிட்டு இருக்கு. நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கு பதிலாக கல்யாணம் பண்ணியிருக்கலாம். எல்லாமே மாறி போய் கிடக்கு.
ஆரம்பிச்சிட்டிங்களா? காலையிலே அதுவும் ஆரம்பிச்சிட்டிங்களா?
மனசு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குடி.
சரிங்க வாங்க, கல்யாணம் பண்ணலாம்.
இப்பவே வா.
உங்களுக்கு ரொம்ப தான் ஆசை.
ஆமா திவ்யா,
வாங்க கிளம்பலாம். உங்களை சாப்பிட வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் காலேஜுக்கு போறேன்.
உனக்கு நிறைய திவ்யா.
பரவாயில்லைங்க, நான் பாத்துக்கிறேன்.
இன்னைக்கு கண்டிப்பா காலேஜ் போகணுமா என்ன?
ஏங்க எங்க அம்மா கேட்ட மாதிரியே கேக்குறீங்க?
அத்தையும் கேட்டாங்களா?
ஆமாங்க, நேற்று கேட்ட மாதிரியே கேட்குறாங்க.
ஓ அப்படியா? நான் உனக்கு இன்னைக்கு கிளாஸை பங்கடிச்சுட்டு வெளியே கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன், அதுக்கு தான் கேட்டேன்.
எக்ஸாம் வரப்போகுதுங்க, இம்பார்ட்டண்ட்டான கிளாஸ் இருக்கு.
அப்போ ஓகே திவ்யா, வெளியெல்லாம் போக வேண்டாம், நீ கிளாஸ் அட்டன் பண்ணு.
சரிங்க போலாம் வாங்க.
சரி திவ்யா.
உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் உருக ஆசைதான்.
என்ன ராமகிருஷ்ணா இன்னைக்கு சக்தி வரல?
ஏன்னு தெரியலையே கையிலு.
சரி, அன்னைக்கு தான் உடம்பு சரியில்லை, அதனால நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், கூட ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்து கிடட்டுமேன்னு நம்ம நினைச்சோம். இன்னைக்கு வரக்கானும். இப்படியே வீட்டில் இருந்தான்னா உண்மையிலே மனசு சரியில்லாம பைத்தியமாயிருவாளே.
அதானே கையிலு, அவளை வெளியே வர சொல்லு.
நான் சொல்லி அவ கேப்பாளா?
பிறகு யார் சொல்லி கேப்பா? நீ சொன்னாதான் கேப்பா. நீ கால் பண்ணி அவளை வர சொல்லு.
சரி ராமகிருஷ்ணா. ஹலோ கயலு. ஹலோ சக்தி, என்ன இன்னைக்கு ஏன் வரல?
வர மனசுல கையில.
இப்படியே எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருப்ப சக்தி?
எனக்கு அங்க வந்தாலே அவங்க ஞாபகம் தான் வரும். அதான் கையில நான் அங்க வராம இருக்கேன்.
சக்தி, உனக்கு கொஞ்சமாவது புரியுதா இல்லையா? நீ இப்படியே வீட்டுல இருந்து அதே நினைச்சிட்டு இருந்தனா வேற எந்த நோக்கமே உனக்கு இருக்காது சக்தி. சொன்னா கேளு, வெளியே வா, அப்பதான் உனக்கு மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும்.
எனக்கு பைத்தியம் பிடிச்சிருன்னு சொல்ல வரையோ கையில?
அப்படி சொல்ல வரல சக்தி.
எனக்கு தெரியும் கையில.
பிறகு ஏண்டி அப்படி இருக்க? வெளியே வாடி. நீ வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம், என் கூட மட்டும் வந்து இருந்தா போதும். சொன்ன கேளு சக்தி.
சரி கையில வரேன்.
சரி சக்தி, நீ கிளம்பிடு, நான் வந்து உன்னை கூட்டிட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம் கையில, நான் வந்துருவேன்.
சரி சக்தி, ஒரு வழியா வரேன்னு சொல்லிட்டா ராமகிருஷ்ணா.
சரி கயலு, அவளை வேலை பார்க்கலாம் சொல்ல வேண்டாம், அவ வந்து உட்காந்துட்டு மட்டும் போட்டும்.
அதான் ராமகிருஷ்ணா நானும் சொல்லியிருக்கேன்.
சரி கயலு. அப்புறம் கயலு, அவகிட்ட கௌதம் பத்தி எதுவுமே பேசிடாத.
சொல்லு ராமகிருஷ்ணா.
கௌதம் ஞாபகம் வர மாதிரி நம்ம நடந்துக்கிட்டையும் வேண்டாம், அவகிட்ட எதுவும் சொல்லவும் வேண்டாம். ஆனா அவ என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டும், நீ கேட்டுக்கோ. ஆனா மறுப்பு எதுவும் சொல்லிடாத. சரியா கயலு?
சரி ராமகிருஷ்ணா. உன் ஃப்ரெண்டு எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிதானே? சரிப்பா, நான் எதுவும் சொல்லலை அவகிட்ட.
அப்படி சொல்ல வரல கயலு, சக்தி கோவப்பட்டுறக்கூடாது, அதுக்கு தான் நான் சொன்னேன்.
சரி ராமகிருஷ்ணா, நான் ஆஃபீஸ்க்கு போறேன்.
சரி கயலு. எம்மாடி, என் பொண்டாட்டி என்ன மாதிரி கோவப்படுதா? கௌதம் பேச்செடுத்த உடனே நானும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனாலும் என்னையே அறியாம அவனை பத்தின பேச்சு வந்துருது. சரி, நம்ம வேலையை பார்ப்போம்.
பத்மா, பத்மா
வாக்கா.
ஆமா பத்மா.
உட்காருக்கா. முகம் ஏன்க்கா வாடி போயிருக்கு?
அதான் பத்மா, அன்னைக்கு சொன்னோம்ல,
மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னேன், அது இன்னுமாக்கா சரியாவல?
ஆமா பத்மா, என்னன்னு தெரியல, ஒரே நெரடலா இருக்கு.
ஏன்க்கா?
அதான் என்னன்னே தெரியலன்னு சொன்னேனே பத்மா, இன்னும் எனக்கு அதுக்கான வேலை கிடைக்கல.
ஓ அப்படியா?
அதான் பத்மா, நாளை காலையில அந்த ஜோசியர் வீட்டுக்கு போயிட்டு வந்துருமா பத்மா?
யாரை பத்திக்கா கேட்கணும்?
திவ்யாவோட ஜாதகத்தை தான் கொண்டு போகணும்.
சரிக்கா, நாளை காலையில் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு போவோம்க்கா.
சரி பத்மா, அதை சொல்ல தான் வந்தேன்.
சரிக்கா, நம்ம போவோம், நீ வருத்தப்படாத.
சரி பத்மா, நாத்தை எப்படி பேசிட்டாலோ பத்தியா?
ஆமாக்கா, வீட்டில் வந்து எங்கள் அத்தைக்கிட்ட சொன்னேன், அவ்வளோ உண்டு இல்லாமல் பண்ணலையாங்கும் அப்படின்னு கேட்டாவ. வெள்ளைய மாத்ததான் வாயை திறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாவளே, பிறகு எங்கேருந்து நம்ம பேச?
அதானே பத்மா, நம்ம பேசி அது வேற கூடுதல் ஆயிட்டுனா அவிய முகத்தாச்சான்னு பார்க்க வேண்டியிருக்குல்ல. பொண்ணு கொடுத்துருக்காவே, அந்த வீட்டில் போய் அதுக்கப்புறமும் அவமானப்பட முடியுமா? அதுக்கு தான் பத்மா தம்பி பேச ஆரம்பிச்சது நான்லாம் வாய மூடிட்டேன்.
சரியா செஞ்சக்கா. தம்பி யாரையும் விட்டு வைக்கல, யாரையுமே பார்க்கல, நாத்துக்காக அந்த மாதிரி பேசியிருக்காவ.
அவிய தானே பத்மா பேச முடியும் அந்த இடத்துல, நம்ம பேசினா சரியா இருக்காது. பெரியதோட தம்பியோட கல்யாணத்துல ரம்யாவையும் தான் அந்த கிழவியை ஒருத்தி பேசிட்டா. அன்னைக்கு மட்டும் வினோத் மருமவ இருந்த இடத்துல சிவ மருமவ இருந்திருந்தாவனா அந்த கிழவியை உண்டு இல்லாம பண்ணியிருந்திருப்பாவ.
ஏக்கா, வினோத் மருமகன் எதுக்கு ரொம்ப பேசல? ஏதாவது பேசுனா வேற ஏதாவது அர்த்தத்தை எடுப்பா, அதுக்கு தான் ரெண்டே வார்த்தையில விட்டுட்டாவ.
ஆமா பத்மா, படிச்ச பிள்ளையெல்லாம் அதான் அறிவா நடந்துக்கிட்டாவ.
ஆமாக்கா, திவ்யா ரொம்ப கொடுத்து வச்சவா.
ஆமா பத்மா, பிள்ளைய தங்கம் போல பாத்துக்கிட்டாவ, பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. திவ்யாவும் மருமக மேல அலாதி பிரியம் வச்சிருக்கா. அன்னைக்கு மருமக வந்திருந்த இடத்துல நீ தான் பார்த்தல பத்மா, திவ்யான்னு தான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன், பட்டுன்னு நான் உட்கார வைக்கமா அவங்களே அப்படின்னு சொன்னா. நான் அதை தான் சொல்ல வந்தேன்னுட்டு. உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு பத்மா. என் பிள்ளை ரொம்ப அறிவாளி ஆயிட்டா, தைரியசாலியாவும் இருக்கா.
ஆமாக்கா, நானும் கவனிச்சேன். அவ புத்திசாலி தானே, அவளுக்கு என்ன குறை? அழகுலையும் சரி புத்தியிலையும் சரி எல்லாத்துலேயும் அவ வசதி தான்.
ஆமா பத்மா.
சரிக்கா, உங்க வீட்டில் என்ன குழம்பு?
இன்னைக்கு சாம்பார் வச்சேன்.
ஓ அப்படியா?
உங்க வீட்டில்
வத்த குழம்பு வச்சுட்டு இருந்தேங்க்கா.
வச்சு முடிச்சிட்டியா என்ன? இல்லை நான் கூப்பிட்டது அப்படியே வந்துட்டியா?
அடுப்பில் இருக்குக்கா, குறைச்சி வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
சரி பத்மா, குழம்பு வத்தி போயிடாம போய் பாரு.
அதெல்லாம் குழம்பு வத்தி இருக்காதுக்கா, அப்போதாக்கா நான் குறைச்சி வச்சுட்டு வந்தேன்.
சரி பத்மா, அப்போ நான் கிளம்புறேன். நாளைக்கு ஞாபகமா?
ஆ சரிக்கா, நம்ம போவோம்.
சரி பத்மா.
ஒரு நிமிஷம்க்கா.
என்ன பத்மா?
சின்ன குட்டி அன்னைக்கு லிஸ்ட் தந்தா, அதுல இருந்து இன்னைக்கு அச்சமுறுக்கு மட்டும் நான் பண்ணியிருக்கேன். அதை வாங்கிட்டு போக்கா.
அவ கேட்டா நீ பண்ணியாகும்.
பிள்ளைக்கு ஏதாவது திங்கணும் போல இருந்திருக்கும், அதனால தானே கேட்டா.
அதான் நான் பண்ணி கொடுப்பேனே, உன்கிட்ட வேற தனியா கேட்டிருக்கா பாரு.
சரிக்கா இருக்கட்டும், அதனால என்ன, என் பிள்ளைக்கு நான் செய்ய மாட்டேனா?
அவ மட்டுமா திம்பா, நாங்களும் தான் சாப்பிடணும்.
<laughs> சாப்பிடுங்க எல்லாரும், நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சரி பத்மா. ஏ அம்மா, இவ்வளவு பெரிய தூக்குச்சட்டியில பண்ணியாங்க?
எல்லாரும் சாப்பிடணும்லாக்கா?
சரி பத்மா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
சரிக்கா.
என்ன வந்தாச்சா?
ஆமாங்க.
அங்க நின்னு என்ன பேசிட்டு இருந்தேன்?
அந்த செக்யூரிட்டி தாங்க கேட்டாங்க, அங்க நிக்கிறது உன்னை கட்டிக்க போறவங்க தானே, அவங்க ஃபோன் பண்ண போய் தானே நீ போற அப்படின்னு கேட்டாங்கங்க.
ஓ அப்படியா?
ஆமாங்க. என்னங்க கையில டிஃபன் பாக்ஸ் வச்சிருக்கீங்க?
மறந்துடக்கூடாதுல்ல திவ்யா, அதுக்குதான். இன்னைக்கு சாப்பாடு சூப்பரா இருந்துச்சுடி.
சூப்பரா இருந்துச்சா? அம்மா பண்ணதுங்க.
அதான் தெரியுமே திவ்யா, உன் கைப்பக்கம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் எல்லாம் இருக்கு. சூப்பரா சமைக்கிறடி. வாழ்க்கை ஃபுல்லா உன் கையால எப்போ சாப்பிட போறேன்னு எனக்கே தெரியல.
கல்யாணம் முடிஞ்சதும் தான்.
அதாண்டி எப்போ நடக்கும்?
நடக்குங்க, வாங்க கிளம்பலாம்.
சரி திவ்யா, வெளியே எங்கேயாவது போலாமா?
வெளியே வா, நேராயிட்டங்க.
எனக்கு எங்கேயாவது உன்னை கூட்டிட்டு போகணும்னு தான் தோணுது. ஆனா எனக்கு தலைவலியா இருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா திவ்யா,
நீ அன்பாய் பார்க்கும் பார்வையிலே என் ஜீவன் வாழுதடி.
தலை சுட்டுதான் இருக்கு. வந்ததும் ஏன் என்கிட்ட எதுவுமே சொல்லல?
உன் மூடு ஸ்பாயில் பண்ணணுமான்னு நினைச்சேன்.
என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? உங்களை விட எனக்கு வேற என்னதுங்க பெருசு? நீங்க தான் எனக்கு முக்கியம். ஒன்று செய்றீங்களா?
என்ன திவ்யா?
நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க. நான் இங்கேருந்து பஸ் பிடிச்சி போயிடுவேன்.
என்னடி பேசுற நீ? உனக்கு எப்படி உன்னை விட நான் முக்கியமோ அதே மாதிரி தான் எனக்கு என்னை விட நீ முக்கியம். அதனால எனக்கு இந்த தலைவலியெல்லாம் பெருசு இல்லை. நீ சேஃபா போகணும், அதுவே எனக்கு போதும். தலைவலியெல்லாம் பறந்துரும்.
சரிங்க, அப்போ ஒன்று செய்யுங்க.
இன்னும் என்னென்ன செய்யணும்?
டவுன் வழியாக வண்டியை விடுங்க. ஒரு நல்ல மெடிக்கல் ஷாப்பை பார்த்து நிப்பாட்டுங்க. நான் போய் உங்களுக்கு மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
ஏன் திவ்யா, நான் வாங்க மாட்டேனா என்ன?
நான் வாங்கி தந்தாதாங்க எனக்கு திருப்திப்படும்.
சரி திவ்யா, வா போலாம்.
நீ ஆதரவாக தோள் சாய்ந்தால் என் ஆயுள் நீளுமடி.
திவ்யா, டவுன் வழியா போறோம்.
அதனால என்னங்க?
நம்ம வீடு பக்கத்துல தான் இருக்கு.
ஆஹா, அதனால என்னங்க?
அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன்.
புரிஞ்சுதுங்க.
இந்த கோயில்ல தாலி கட்டி வீட்டுக்கு போயிருமா?
ஆஹா, எனக்கு தான் தெரியுமே நீங்க அதுக்கு தான் அடிபடுறீங்கன்னு.
இவ்வளவு தூரம் வந்தாச்சு, வேப்பங்குளம் எதுக்கு போகணும்? என் கூட வீட்டுக்கு வந்துடுறேன்.
கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அங்கே தானங்க வருவேன்.
அதுக்கு தானடி தாலி கட்டி கூட்டிட்டு போறேங்க.
விளையாட்டு பண்ணாதீங்கங்க.
ஏ திவ்யா, நான் சீரியஸா தான் சொல்றேன். எனக்கு கல்யாணம் பண்ணிடலான்னு தோணுதுடி, வாயேன்.
மெடிக்கல் ஷாப் பார்த்து நிப்பாட்டுங்க.
சரிடி, இனிமே என்ன சொல்ல? இன்னும் மெடிக்கல் ஷாப் வந்துட்டு நிப்பாட்டுறேமா? சரி திவ்யா, வா போலாம்.
நீங்க இங்கேயே நின்னுங்க, நான் போயிட்டு வரேன்.
நீ எப்படி தனியா போவ? நானும் வரேன்.
இங்க இருக்க மெடிக்கல் ஷாப்புக்கு நான் போயிட்டு வர மாட்டேன் நாங்க. நீங்க இங்கே நின்னுங்க.
சரி திவ்யா. திவ்யா எங்க எப்படி
ஐயோ, அவங்க எங்க போயிட்டாங்க?
தேவதை மாதிரி இருக்கா.
அடி அழகே அழகே மெதுவாய்.
தொலைந்தேன் நானே.
அங்க நிக்கிறது கார்த்திக் மாதிரி இருக்கு. அவனே தான். அங்க யார பாக்குறான்? ஓ, திவ்யாவை பாக்குறானா? சரி போய் பேசுவோம். பிறகு என்ன கண்டோம்னா பேருவோம். திவ்யா எங்க எப்படி?
ரெண்டு தலைவலி மாத்திரை கொடுங்க.
சரிம்மா. என்ன சார் உங்க மெடிசன்? சார் சார்
ஆ ஆ கொடுங்க.
எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
ஆ சரி.
நீ என்னம்மா கேட்ட?
ரெண்டு தலைவலி மாத்திரை கொடுங்க.
சரிம்மா, வேற?
ஒரு நூறுரூவா கேட்பரி தாங்க.
சரிம்மா.
திவ்யா
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேங்க.
இந்தம்மா மெடிசனும் கேட்பரியும்.
ஆ கொடுங்க. எவ்வளோ ஆச்சு?
நூத்தம்பது ரூபா ஆச்சுமா.
நான் கொடுத்துருந்தேன்.
இல்லை வேண்டாங்க, நான் கொடுக்குறேன்.
சாக்லேட் யாருக்கு? காவியாக்கா?
ஆமாங்க.
நீ எப்படி இங்க?
அங்கே.
வினோத்தோட பைக் அங்க நிக்குதுன்னா அப்போ வினோத் வந்திருக்கேன்டா.